உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதாவது மலச்சிக்கலை போக்கும், நல்லா நினைவாற்றலை கொடுக்கும். இந்த தரமான வெண்டைக்காயை எப்படி நம்ம ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பொரியல் செஞ்சு சாப்பிட்லாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் அரை கிலோ நல்லா இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். நூறு கிராம் வெங்காயம், ரெண்டு பட்டை மிளகாய், ரெண்டு ஸ்பூனு துருவின தேங்காய், ஒரு ஸ்பூனு வெள்ளி எள்ளு நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், அரை ஸ்பூனு மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. அப்போ அப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது கடுகு போட்டுக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு கடுகு அதிகம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு அதிகம் போட்டுக்கலாம். கடுகு எத்தனை குழப்பம். அடுத்தது பட்டை மிளகா, இப்போ வெங்காயம் இதையும் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம இந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். வெங்காயத்தை இதில் நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா வெண்டைக்காயில் அந்த குழவெடுப்பு தன்மை இருக்கும். முன்னாடியே போட்டோம்னா குழவெடுப்பு கொஞ்சம் அதிகமாகிடும். அதனால் நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு வெண்டைக்காயை நம்ம அதில் சேர்த்துக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த வெண்டைக்காயை அதில் போட்டுக்க நல்லா வதக்கிடலாம். நல்லா கலந்து விட்டு அது எண்ணெயில் நல்லா வதக்கணும். வெண்டைக்காயை நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி உடையாமல் பொல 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 பொலன்னு எடுக்கணும். அப்படியே கை விட்டாமல் நம்ம வதக்கிட்டு வந்தோன்னா இந்த குழவெடுப்பு தன்மைலாம் வராது, நல்லாயிருக்கும். பாருங்க அப்படி இருக்கு பாருங்க. இப்போ உப்பு போடலாம்.
உப்பு போட்ட பிறகு லேசாக கொஞ்சம் ஈரத்தன்மை வரும். அப்பயும் நல்லா கிளறி விட்டு வதக்குனா அதுவும் போயிடும். அப்படியே இருக்கட்டும். ம் வெண்டைக்காய் நல்லா உப்பு போட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு கடவுள் இங்கே நல்லா இன்றைக்கி எல்லோரும் சாமி கும்பிட்றாங்க. நம்ம இங்கே சமையலை போட்டுட்ருக்கோம். இப்போ மிளகாத்தூளை போட்டுக்கலாம். பாருங்க, அந்த எப்போதுமே இந்த காய்கறிலாம் கலர் மாறாமல் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எல்லோரும் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுள் இல்லைங்களா, அதனால் இப்போ தேங்காய் துருவலை நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு சிறப்பு கொடுக்கக்கூடிய எள்ளு பொடி, அதை நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். எள்ளு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இளைச்சவங்களுக்கு எள்ளு, கொடுத்தவங்களுக்கு கொள்ளும்பாங்க. அதனால் சதம் இல்லாதவங்க எள்ளை அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கணும். பொதுவாக எல்லாருக்கும் எள்ளு நல்லது. சதை விழாதவங்க எள்ளை ரெகுலராக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்க இந்த பெப்பர் தூளியும் இதில் கலந்துக்கலாம். அவ்வளோதான். தரமான சத்தான மிக சுவையான ஒரு வெண்டைக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. நம்ம அதை இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். நாம் இப்போ இந்த வெண்டைக்காய் பொரியலை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே உதிரி உதிரியாக.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. இந்த அருமையாக வந்து அந்த மசாலா, அந்த பெப்பரு, காரம் எல்லாம் நல்லா உள்ளே இறங்கி செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லாத்தையும் சாப்பிட்லாம். நீங்கள் எந்த குழம்பு வச்சுட்டாலும் சரி, நான்வெஜ்ஜு சாப்பிடும்போது கண்டிப்பாக கீரையை தவிர்த்து ஒரு காய் காய்கறி வச்சு சாப்பிடும்போது இந்த கொழுப்பை வந்து காய்கறி பேலன்ஸ் பண்ணும். எப்போதுமே ஒரு காய்கறியை உடம்புல கண்டிப்பாக சேர்த்துங்க. இந்த சுவையான வெண்டைக்காய் பொரியலை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து சேனலில் போட முடியும். அதேமாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது நான் இடையில இடையில சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் கட்டாகாமல் கிடைக்கும் உங்களுக்கு. தொடர்ந்து நீங்கள் கொடுங்க ஆதரவு. அந்த ஆதரவு என்னை மேலும் மேலும் உயர்த்தும். நன்றி உறவுகளே.